வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Karnataka Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி நாற்பதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு அனாலிசிஸ்ட் தான் இங்கே சஜஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் சாரி கரண்ட்டாக வந்து பார்த்தோம்னா இரநூத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேடு போய்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவன் பாருங்களேன், புக் வேல்யூக்கு கூட இன்னும் ப்ரைஸ் வரல. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் எயிட்டி ஒன்னு இருக்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா கொஞ்சமாக ட்ராப் ஆகுது, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து இதுதான் ட்ரூவாக இருக்குது. நிறைய ட்ரேடர்ஸ், எல்லா ட்ரேடர்ஸும் இப்படி தான் அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து எப்படி வந்து அப்சைட் மூமெண்ட்டு ஸ்ட்ராங்காக கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்ம யோசனையில் எடுத்துக்கிறோம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே அனாலிசிஸ்ட்டுங்கிறது மொத்தம் ரெண்டு பேர் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால இதை ஜெனரலைஸ் பண்ண முடியுமான்னா அது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் என்னால் இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினாறு புள்ளி ஏழுன்னு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ வந்து point seven percent year on இயர்ல கூடியிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இருபது கோடி ரூபா கிட்டக்க இருபத்தி ஏழு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா பாயிண்ட் செவன் கூடி எயிட் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் ஆனால் பாயிண்ட் ஃபோர் குறைஞ்சு மூணு முப்பது புள்ளி நாலுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட் ஆகுதா அப்படின்னா இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், ஏற்கனவே முப்பத்தி நாலுலேருந்து அப்படியே குறைஞ்சு முப்பதுன்னு வந்துட்டு முப்பதுக்குள்ளே வந்து இவன் வந்து முப்பது புள்ளி எட்டு முப்பது புள்ளி நாலுங்கிற அந்த ஃப்ராக்ஷன் டிஃபரன்சஸில் ஸ்டாக்னேட் ஆகுறான். ஸோ இப்போ இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கு ஸ்டாக்னேட் ஆகி இப்போ அப்சைட் மூமெண்ட், அதாவது இன்க்ரீஸ்டு ட்ரெண்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூமெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். எகெயின் திருப்பி அப்படி வராமல் கீழே குறைஞ்சு இன்னும் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சான்னாக்க இது ஃபர்தராக கரெக்ஷன் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ இப்போ வரைக்கும் நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் கொடுக்கவும் செஞ்சிருக்கு. அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்த மாத்திரம் இங்கே நம்ம பேங்க் ஸ்டாக்கு இந்த இடத்த மாத்திரமே நம்ம பார்க்க முடியாது. நார்மலாக வந்து பேங்க் ஸ்டாக்ல வந்து கிராஸ் என்பிஏ வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது இவனுடைய கிராஸ் என்பிஏ இந்த குவார்ட்டருக்கு மூணு புள்ளி முப்பத்தி மூணுன்னு இருக்கு. ஸோ இப்போ எபவ் த்ரீ அப்படிங்கும்போது இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டாக நம்ம ஆட் பண்ண முடியாது. பிலோ த்ரீ வரும்போது தான் பாசிட்டிவ் பாயிண்ட் ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ பிலோ த்ரீ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் புள்ளி அறுபத்தி ஆறு பர்சன்ட்டும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறும் எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட்டும் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. மூணு வயலுகளுமே குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி பத்தொம்போது, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி அறுபத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி ஆறு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி நா நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. புள்ளி நாற்பத்தி நாலுங்கிறது இன்னும் பாயிண்ட் ஃபைவ் கூட வரல. அப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் இவன் பெர்ஃபார்மன்ஸஸை சஸ்டெயின் பண்ணணும். இது ஒரு ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்குறோம். அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால இவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸஸ் சஸ்டெயின் பண்ணி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுன்னா ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷாக ஒரு புல் ரன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இருக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இவன் வந்து எப்படி அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவன் எப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் முப்பது புள்ளி முப்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு. ஸோ இப்போ இந்த இதுதான் நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஏழு புள்ளி அஞ்சோட கம்பேர் பண்ணுறோம். ஸோ இப்போ இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஸ்டாக்னேட்டடாக இருக்குது, ஆனால் கீழே இறங்காம மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே இருந்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட்டட் ஃபர்தராக கீழே இறங்காம பெருசாக பாயிண்ட் ஃபோருங்கிற ஃப்ராக்ஷனை நெக்லெக்ட் பண்ணிட்டு பார்த்தோம்னாக்க இது கீழே இறங்காம சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கு. அப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து பார்த்தோம்னா பத்து புள்ளி ஒம்பது, இந்த பதினாலு குவார்ட்டரில் பத்து புள்ளி ஒம்போதுங்கிறது ஒரு ஹை பாயிண்டாக இருக்குது. ஸோ இப்போ அவன் வந்து பத்தை பிரேக் பண்ணான் அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் நல்லா ஒம்போதை பிரேக் பண்ணும்போதே இது கொஞ்சம் நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
ஸோ இபிஎஸோடைய கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸ் டிடிஎம் வந்து முப்பது புள்ளி முப்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஏழு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது, அது வந்து ஸ்டாக்னேட் ஆகுது. இது அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால ஒரு பெர்ஃபார்மன்சஸ் வந்து கொஞ்சம் சஸ்டெயின் ஆகுது அப்படிங்கும்போது, ஃபர்தராக கீழே விழுகாமல் டிக்ரீஸ் ஆகாமல் சஸ்டெயின் ஆகுது அப்படிங்கும்போது இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம இன்ஃபரன்ஸாக பார்க்குறோம். அப்சைட் மூவ்மெண்ட்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமா அப்படின்னு சொன்னால் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் குமுலேட்டிவ் ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது க்ரோத்தில் தான் இருக்குது. எதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் குமுலேட்டிவ் ஆவரேஜ் கூட இருக்குது. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் இது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்குமா அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சில ஸ்டாக்குக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் குமுலேட்டிவ் ஆவரேஜையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் இந்த ஸ்டாக்குக்கு வந்து கீழே இருந்து மேலே போ கொண்டு போகிறோம் அப்படிங்கும்போது இது மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ இதை உடைச்சிருக்கிறான், உடைச்சாலும் எவ்வளோ சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறது தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் பார்ப்போம். சார்ட்டில் நான் மார்க் பண்ணியிருக்கிறது வந்து எஸ் ஃபோருக்கு கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு இது அந்த ஃபார்முலா தான், ஃபார்முலாவில் இது ஒரு மிட் பாயிண்ட் ஃபார்முலா தான். ஸோ இப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ஆறு எஸ் ஃபோருக்கு கீழே இருக்குன்னாக்கா ஒரு சப்போர்ட் பாயிண்ட், ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ஆறு. எஸ் ஃபோர் இரநூத்தி பதினொன்னுலேருந்து இரநூத்தி பதினஞ்சு. அதுக்கு மேலே அடுத்த குவார்ட்டருக்குலாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவன் வந்து நம்ம கவனமாக இருக்கக்கூடியது இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிறதுல நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடச்சி எஸ் ஃபோருங்கிற லெவலில் அவன் வந்து டச் பண்ணிட்டு லேசாக போகிற மாதிரி மேலே போகிற மாதிரி போயிட்டு அப்படியே கீழே கரெக்ஷனில் இருக்கிறான். ஸோ இப்போ இது இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்த மாதிரி அவன் எட்டு கிட்டக்க எடுத்து கொண்டு வந்துட்டான்னாலே இது ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி எஸ் ஃபோரை உடச்சி ஒரு நல்லா வந்து ஒரு புல்லிஷ் புல் பேக் வச்சா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து கவனத்தில் இருக்கக்கூடியது இரநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஏழுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்து பிரகாரம். ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இதில் வந்து நிலைகள் மாறலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.